கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி சைபர்ஜெயாவில் உள்ள தனியார் பல்கலைக்கழக மாணவி ஒருவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைதான மூன்று சந்தேக நபர்களின் தடுப்பு காவல் மேலும் ஏழு நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களான ஓர் ஆண் மற்றும் இரு பெண்களும் இன்று காலை மணி எட்டு நாற்பது அளவில் சுப்பாங் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். நாளை தொடங்கி அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரை அவர்களை தடுப்பு காவலில் வைப்பதற்கு மஜிஸ்ட்ரேட் கைராத்துல் அனிமா ஜலானி உத்தரவிட்டார். முன்னதாக அவர்கள் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி இன்று வரை ஏழு நாள்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தனர். கொலை செய்த குற்றத்திற்காக இவ்வழக்கு குற்றவியல் சட்டம் செக்ஷன் முன்னூற்று இரண்டின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. இந்த வழக்கு தொடர்பில் முக்கிய சந்தேக நபரான கொலை செய்யப்பட்ட தோழியின் காதலன் உட்பட நால்வர் தடுத்து வைக்கப்பட்டதாக சிலாங்கூர் மாநில போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஓமார் கான் கூறியிருந்தார். கொலை நிகழ்ந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் போலீஸ் இந்த விசாரணையை முடித்ததாகவும் அவர் தெரிவித்தார். சம்பவம் நிகழ்ந்த ஒரு நாளுக்கு பிறகு முக்கிய சந்தேக நபர் கைதான வேளையில் மற்றொருவர் இரண்டு நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டார்.